வணக்கம் நண்பர்களே, adhiti agro farms YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இதாங்க எங்களோட முதல் வீடியோங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எங்களோட பண்ணையில் வளரக்கூடிய ஆடுகளுங்க, தலைச்சேரி ஆடுங்க, எங்களோட பண்ணையில் இருக்கக்கூடிய ஆடுகளுங்க. இப்போ எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டி விற்பனைக்கு இருக்குதுங்க. அதாவது ஐந்து குட்டி இருக்குதுங்க. ரெண்டு பெண் குட்டிங்க, மூணு ஆண் குட்டி, மொத்தம் ஐந்து குட்டிகள் இருக்குது. நல்லா மேய்ஞ்சி மேய்ச்சலில் இருக்கக்கூடிய ஆட்டுக்குட்டிங்க, நல்ல தரமான ஆட்டுக்குட்டிங்க. இது எங்கள் பண்ணையில் பண்ணையிலேயே வளரக்கூடிய ஆடுங்க. நாங்கள் வந்து வியாபாரி இல்லைங்க, எங்களோட பண்ணையில் வளரக்கூடிய ஆடுங்க. நீங்கள் யாராவது நல்ல தரமான ஆடுகள் வாங்கி வளர்த்தணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா எங்ககிட்ட வந்து வாங்கிக்கலாங்க. எங்கள் பண்ணை எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகில் இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகிலுங்க. இந்த வீடியோவோட கடைசியில் பார்த்தீங்கன்னா என்னோடய மொபைல் நம்பர் வருங்க. நீங்கள் கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வாங்கிக்கலாங்க. என்னோடய சேனலில் பார்க்குற நண்பர்கள் அனைவரும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க. நீங்கள் ஏதாவது சொல்ல விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். யாராவது வாங்குறதுக்கு விருப்பப்பட்டாங்கன்னா இந்த வீடியோவை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நீங்கள் வரக்கூடிய வீடியோவில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, அது சம்மந்தமான அனைத்து கோழி வளர்ப்பு அனைத்து அனைத்து வீடியோவும் போடப்படும் போடப்படுங்க. நண்பர்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோங்க. நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.